விநாயகர் சதுர்த்தி இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் பலரும் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். முழு முதற் கடவுளாம் விநாயகரை போற்றி வணங்கும் விநாயகர் சதுர்த்தி இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மக்கள் காலையிலிருந்தே பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கிச் சென்றனர். மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளையும் வாங்கிச் சென்று வீடுகளில் வைத்து வழிபட்டு வருகிறார்கள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் தமது வாழ்த்துச் செய்தியில் விநாயகர் சதுர்த்தி விழா மிகுந்த பக்தியுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். புதிய தொடக்கங்களுக்கான தடையை நீக்க மக்கள் விநாயகரிடம் ஆசி பெறுவதாகவும் இந்த பண்டிகை நேர்மறையான மனப்பான்மையுடன் முன்னேற மக்களை ஊக்குவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையிலும் தூய்மையான, பசுமையான மற்றும் வளமான தேசத்தை உருவாக்குவதிலும் மக்கள் இந்த விழாவை கொண்டாடுமாறு குடியரசுத் தலைவர் அதில் கேட்டுக்கொண்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நம்பிக்கையும் பக்தியும் நிறைந்த மங்களகரமான விநாயகர் சதுர்த்தி அனைவருக்கும் இனிதாக அமையட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் நல்ல உடல் ஆரோக்கியத்தை விநாயகர் அருள தாம் பிரார்த்தனை செய்வதாகவும் பிரதமர் அதில் தெரிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள வாழ்த்து பதிவில் ஸ்ரீ கணேஷ் சதுர்த்தி புனித பண்டிகை நாளில் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஏற்பட விநாயகரிடம் தாம் பிரார்த்தனை செய்வதாகவும் கூறியுள்ளார். தமிழக ஆளுநர் RN Ravi விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் ஞானம், வலிமை, செழிப்பு ஆகியவற்றின் உருவமான விநாயகர் சவால்களை கடந்து வெற்றியை நோக்கி நம்மை வழிநடத்தி நல்ல ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் நமக்கு அருளட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். முற்போக்கான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க நம்மை அவர் வழிநடத்துவார் என்றும் ஆளுநர் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் அனைவருக்கும் அன்பும் அமைதியும் நலமும் வளமும் நிறைந்த வாழ்வை விநாயகர் அருள்வார் என்று தெரிவித்துள்ளார். விநாயக பெருமான் வாழ்வில் ஏற்படும் தடைகளை நீக்கி நினைத்ததை நடத்தி வெற்றி பெற எப்போதும் துணை நிற்கிறார் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். விநாயகர் சதுர்த்தி புனித நாளில் அனைவரும் ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் விநாயகரை வழிபட்டு கொண்டாடுவோம் என்று அவர் கூறியுள்ளார்.